அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறள் அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் 4 அறன்வலியுறுத்தல் குறள் எண் 33. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும்வாய் எல்லாம் செயல். குறளை திரும்ப சொல்றேன். ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும்வாய் எல்லாம் செயல். குறள் விளக்கம்: நம்ம செய்யற செயல்கள் எல்லாம் அறத்துக்குட்பட்டு உண்மையா செய்யணும். அப்படி செய்த செயல்கள் மட்டுமே செயல்கள், மற்றவர்கள் செயல்கள் அல்ல. குறள் விளக்கத்தை திரும்ப சொல்றேன். நம்ம செய்யற செயல்கள் எல்லாம் அறத்திற்குட்பட்டு உண்மையா செய்யணும். அப்படி செய்த செயல்கள் மட்டுமே செயல்கள், மற்றவர்கள் செயல்கள் அல்ல. நன்றி, நாளைக்கு பார்க்கலாம். இந்த குறளுடைய கிளியர் வீடியோ கீழே ப்ளே பட்டன்ல கொடுத்துருக்கேன், பாருங்க.